ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. பஞ்சதசி ஸ்ரீ குரு வித்யாரண்ய சுவாமிகள். அத்தியாயம் ஏழு, பஞ்சபூத்த விவேகம். சிருஷ்டிக்கு முன் சத்தாகவே இத்தனையும் இருந்தது என்னும் சாமவேத அர்த்தத்தை பஞ்சபூத்த விவேகத்தினால் விளக்கம் பண்ணுகிறார். ஒன்று, சத் என்று சொல்லப்பட்டது எது? இத்தனையும் என்று சொல்லப்பட்டது எது? சத்தென்று சொல்லப்பட்டது இருக்கிறது இரண்டற்ற பிரம்மம். இத்தனையும் என்று சொல்லப்பட்டது பஞ்சபூத்தமும் அவைகளின் குணங்கள் ஐந்தும், அவைகளை அறிகிற இந்திரியங்கள் ஐந்தும், இவைகளுக்கு சகாயமாக இருக்கிற இந்திரியங்கள் ஐந்தும், அந்த கரணமும் நான் என்கிற ஒருவனும் இத்தனையும் கூடினதற்கு இத்தனை என்று பொருள். இந்த பூத்தங்கள் ஐந்திற்கும் ஒவ்வொரு பூதங்களுக்கும் எத்தனை எத்தனை குணங்கள் உண்டு? ஆகாசத்திற்கு குணம் ஒன்று, வாயுவிற்கு குணம் இரண்டு, நெருப்பிற்கு மூன்று, நீருக்கு நான்கு, நிலத்திற்கு ஐந்து. பூத்தங்களுக்குள்ள குணங்களை பகுத்து காட்டும் சப்தம் ஒன்றே ஆகாசத்தின் குணம். வாயுவில் வீசு என்னும் சப்தமும் உஷ்ணமும் குளிர்ச்சியும் அல்லாமல் தொடு உணர்ச்சியும், நெருப்பில் புகுபுகு என்ற சப்தமும் உஷ்ணமாயிருக்கும் உணர்ச்சியும் பிரகாசமாயிருக்கும் ரூபமும், நீரில் புழுபுழு என்ற சப்தமும் குளிர்ந்த உணர்ச்சியும் வெளுப்பு நிறமும் இனிப்பு ரசமும், பூமியில் கடகடா என்கிற சப்தமும் கடினமாயிருக்கும் உணர்ச்சியும், நீலம் முதலான ரூபங்களும் தித்திப்பு பொழிப்பு முதலான வைகளும் நல்ல வாசனை நாற்றம் என்கிற இரண்டு வித வாசனையும் உண்டு. இதற்கு பிரமாணம் ஏது? ஐந்து உணர் கருவிகளால் அனுபவிக்கிறதே பிரமாணம். இந்திரியங்களுக்கு இப்படி வெளிப்பார்வை தானே, உள்பார்வை இல்லையோ? காது துவாரத்தை விரலினால் மூடினால் உள் சப்தம் கேட்பதாலும், குடிக்கையில் புசிக்கையில் குளிர் உஷ்ணம் தொடு உணர்ச்சியாலும், கண்ணை மூடினவிடத்து உள் இருட்டு ரூபம் தோற்றுவதாலும், வாந்தி பண்ணுகிற போது பொழிப்பு முதலிய விஷயங்களை அறிவதாலும், ஏப்பம் விடும்பொழுது நல்ல கெட்ட வாசனைகளை அறிவதாலும் உள்பார்வையும் உண்டு. இதற்கு சகாய இந்திரியம் ஏது? அதற்கு தொழில் ஏது? வாக்கு முதலிய சகாய இந்திரியமும் பேச்சு முதலிய தொழிலும் உள்ளிந்திரியமான மனதும் அதன் தொழிலும் ஏது? ஞான கருவிகள் ஐந்திற்கும் கர்ம கருவிகள் ஐந்து ஆக பத்து கருவிகளுக்கும் அரசனாய் கருவிகளின் வழியே குணம் குற்றம் விசாரிக்கிறதாய் இருதய கமலத்தின் நடுவே இருப்பது மனம். வைராக்கியம் ஞானம் முதலான சாத்வீக பிரவிரத்தையும் காமக்ரோத முதலான ராசத பிற விருத்தையும் சோம்பல் தூக்கம் முதலான தாமச செயல்களும் இதன் தொழிலாகும். இந்த மூன்று வகை பிரவிருத்திக்கும் பலன் ஏது? சாத்விக பிரவிருத்தியால் புண்ணியமும் ராஜசத்தால் பாவமும் தாமசத்தால் இரண்டுமற்று வீண் காலம் போம். இப்படி பதினோரு இந்திரியத்தினாலும் யுக்தியினாலும் சாஸ்திரத்தினாலும் அறியப்படுகிற சகல சகத்துக்கும் சத்துதானே என்பது கூடாது. விசாதிய பேதம் வேறு இனத்தால் வேற்றுமை, சசாதிய பேதம் தன் இனத்தால் வேற்றுமை, சுவகத பேதம் தன்னிடத்திலுள்ள அங்கம் வேற்றுமை, இம்மூன்று மற்றது சத்துதானே. இந்த மூன்று வேற்றுமைகள் யாவை? இந்த சத்து இந்த மூன்றும் அல்ல என்பது எப்படி? மரத்திற்கு கல்லு விசாதியம், மரத்திற்கு வேறு மரம் சசாதியம், மரத்திற்கு இலை பூ காய் முதலியவைகளால் சுவகத பேதம். இந்த படி சத்திற்கு சகத்து விசாதியம் என்ன கூடாது. அசத் இல்லாதபடியினால் சத்திற்கு ஜகம் சசாதியம் எனக்கூடாது. மறுசத் இல்லாதபடியினால் சுவகத பேதம் என்னவும் கூடாது. நிர் அவயமானபடியினால். ஆகையால் இவையெல்லாம் சத்து தானே. அப்படியல்ல, எல்லாம் அசத்தாகவே முன் இருந்ததல்லவா? சூரியன் இருட்டுடன் கூடிய மிரான், அவன் இருளுமல்ல என்கிறது போல சகத்து முன் அசத்தனாய் இருந்ததனால் சத்துடனே கூடியும் இராது, சத்தாகவும் மாட்டாது. சத்தை தவிர ஒன்றும் இல்லாவிட்டார் சிருஷ்டிக்கும் முன் எல்லாம் சத்தாய் இருந்ததென்று வேதம் சொல்லுவான் ஏன்? காலவாசனையுடனே கூடியிருக்கிற சீடனை குறித்து சொன்னதே அல்லாமல் உண்மையல்ல. ஆகையினால் கேள்வியும் பதிலும் துவிதத்திலே அல்லாமல் அத்துவிதத்திலே இல்லை. அறியாமையினால் கேள்வி கேட்டேன், உண்மை ஏது? அசையாமல் கம்பீரமாய் வெளிச்சமும் இருட்டும் அல்லாமல் மனம் வாக்குக்கு அதீதமாய் இருக்கிற பிரம்மமே சத்து. மண் முதலானவை பரமாணுவனாய் போனபடியினால் இல்லை என்கிறது உணர்ந்தேன். பிரளயத்திலே ஆகாசமும் இல்லாமல் போம் என்பது கூடாது. முற்றிலும் சகத் இல்லாமல் இருக்கிற ஆகாசம் உன் புத்தியிலே தோன்றினார் போல நிர் ஆகாசமாயிருக்கிற சத்து நம்முடைய புத்தியிலே தோன்றும். சத்தாயிருக்கிற சுத்த சைத்தன்யத்தை எப்போது அனுபவிக்கலாம்? சிந்தனையற்று இருக்கிற வேளையிலே அனுபவிக்கலாம். அப்போது சத்தென்ற புத்தியும் இல்லையோ? அது உண்மைதான். புத்தியற்ற நிலைக்கு சாட்சி மாத்திரமாக இருந்தோம் என்கிற அனுபவமே போதும். ஆகையினால் மனவிகாரமற்ற வேளையிலே சாட்சி மாத்திரமாக இருக்கின்றார் போல மாயாவிருத்திக்கு முன்னும் சத்திருக்கும் என்று அறியலாம். இந்த மாயைக்கு அறிகுறிகள் ஏது? இருப்பதும் அல்ல, இல்லாததும் அல்ல. விசாரித்து பார்த்தால் இல்லாமல் போகிறதே அறிகுறி. சத்தை விட மாயாசக்தி இல்லாவிட்டால் அசத் என்கிற அறிகுறி ஆகட்டுமே.
அசத் மாயா காரியமல்லாமல் சொரூபமல்ல. ஆகையினால் கடசக்தி மண்ணிலே என்றாலும் ஏகதேசமாக இருக்கின்றாற் போல மாயாசக்தியும் பிரம்மனிடத்தில் ஏகதேசமாக இருக்கும். பிரம்மனிடத்திலே இருக்கின்ற மாயை ஏது செய்யும்? சுவரை பற்றியிருக்கிற வர்ணம் சுவரனிடத்திலே பலவித சித்திரங்களை கற்பித்தால் போல பிரம்மத்தை பற்றியிருக்கிற மாயையும் நிர்விகாரத்திலே விகாரத்தை கற்பிக்கும். மாயையினால் கற்பிக்கப்பட்ட விகாரங்கள் ஏது? முதல் விகாரம் ஆகாசம். அதற்கு லட்சணம் அவகாசம், இடம். சத்திற்கும் ஆகாசத்திற்கும் சுபாவம் என்ன? உண்டு என்கிறது மாத்திரமே சத்தின் சுபாவம். உண்டு என்கிறதும் சத்தமும் ஆகாசத்தின் சுபாவங்கள். சத்திலே சத்தம் இல்லை, சத்தும் சத்தமும் ஆகாசத்தின் சுபாவம். சத்துதானே ஆகாசமானால் சத்தின் குணம் ஆகாசம் என்று சொல்ல வேண்டுமே அல்லாமல் ஆகாசத்தின் குணம் சத்தம் என்று வாதிகள் சொல்லுவானேன்? பிரம்மனிடத்திலே ஆகாசத்தை கற்பித்த மாயை குண குணிகளையும் தாறுமாறாக திருப்பி வைத்தது. அப்படி பிரமிக்க வைக்கிறது மாயைக்கு சுபாவம். இது தெரியும் வழி ஏது? வேதாந்த விசாரம் பண்ணினால் சக்தியினிடத்திலே ஆகாசம் கற்பிதமானபடியினால் சத்தை பிரதானமாகவும் ஆகாசத்தை அப்பிரதானமாகவும் அறியப்படும். சத்தை தவிர புறம்பாயிருக்கிற ஆகாசத்தை அசத் என்று அறிகிறது எப்படி? ஆகாசம் உண்டு என்னும் சொல்லில் உண்டென்கிற சொல்லினாலும் விவேகித்து பார்த்தால் காட்டப்பட்ட பொருளை தவிர ஆகாசம் இல்லபடினாலும் ஆகாசம் அசத்துதானே என்று அறியலாம். மூல சுலோகப்படி விசாரமாவதேது? சத்தென்னும் சத்தமும் ஆகாசம் என்னும் சத்தமும் பரியாயமல்ல, சமான மானவையல்ல. வாயு முதலியவற்றில் சத்தானது அனுவிருத்தி திருக்கிறது, வியாபித்திருக்கிறது. ஆகாசம் அப்படி அனுவிர்த்திருக்கவில்லை. அதனால் ஆகாசம் மித்தை என்பதே விசாரம். ஆகாசம் தோற்றுகிறபடியினால் இல்லை என்பது எப்படி? யாதென்று சத்தை தவிர அசத்தாக இருந்து தோற்றுகிறதோ அதெல்லாம் சொப்பனத்திலே காணப்படுகிற யானை முதலியது என்று அறியவும். இப்படி ஆகாசத்திலே சத்தையும் சத்தத்தையும் பிரித்து காண்கிற போது ஆகாசம் மித்தையாவானேன்? கற்பிதமாயா காரியம் ஆனபடியினால் காரணம் போல் மித்தையாக வகுப்பற்றது. பொய்யாயிருக்கிற ஆகாசமும் மெய்யாயிருக்கிறது சத்தும் ஏகமாக பொருந்தி சகலருக்கும் தோற்றுகையினால் பிரித்து காண்கிற வழி எப்படி? இனம் தனித்த நபர் தேகத்தையுடையது தேகம், உடலும் உயிரும் போலவும் சரீரத்தை விட்டு ஆத்மாவை பிரித்து காட்ட முடியாது. ஆனாலும் சரீரம் வேறு ஆத்மா வேறுதான், சத்தும் ஆகாசமும் வேறு என்று அறி. இப்படி அறிந்தாலும் சத்தும் ஆகாசமும் வேறு என்று அறியப்படவில்லை. அது எதனால்? முன் புத்தி ஒருமைப்படாதபடியினாலும் சந்தேகத்தினாலும் ஏறவில்லை. மன ஒருமைப்பாட்டிற்கு தியானம் செய்து கொண்டிரு. சந்தேகம் இருந்தால் மீண்டும் நன்கு விசாரி. விசாரித்தவனுக்கு புத்திகள் எப்படி இருக்கும்? சத்தாயிருக்கிற வஸ்து அகண்டம் என்றும் ஆகாசம் பரிச்சின்னம் அற்பம் ஆனபடியினால் மித்தை என்றும் புத்தியிலே திடப்பட்டிருக்கும்.
இப்படி அறிந்தவன் உலகத்தாருடன் எப்படி பேசுவான்? சத்தை தானே ஆகாசம் என்று பேசுகிறவனையும் ஆகாசம் சின்மாத்திரம் என்று பேசாதவனையும் கண்டவுடனேயே ஆச்சரியப்படுவான். இந்த வாசனை நன்கு புலப்பட்டு விட்டால் அந்த ஞானி ஆகாசம் சத்தியம் என்று சொல்லுகிறவனையும் தனித்து சத் சத் வஸ்துவை அறியாதவனையும் பார்த்து ஆச்சரியம் அடைவான். இவ்வாறு பிரித்தறிந்த பின் செய்காரியம் ஏது? இந்த ஞானத்தின்படியே வாயு முதலான பூதங்களினும் சத்து பரிபூரணமானபடியினால் எங்கும் காணப்படும் என்றும், ஆகாசம் முதலியவை பரிச்சின்னமானபடியினால் எங்கும் காணப்படவில்லை என்றும், பூதங்களெல்லாம் மித்தை என்றும் திடப்படுத்த வேண்டும். பூதங்கள் பரிச்சின்னமாய் எப்படி காணப்படுகின்றன? பூதங்களுக்கு சுபாவ குணம் என்ன? அந்நிய குணம் என்ன? சத்தினிடத்திலே ஏகதேச கற்பிதம் மாயை, மாயையிடத்திலே ஏகதேச கற்பிதம் ஆகாசம், ஆகாசத்தில் ஏகதேச கற்பிதம் வாயு. வாயு உண்டென்கிறது சத்தினுடைய அம்சம். சத்தை விட்டு பார்த்தால் வாயு காணாமல் போகிறது மாயையின் அம்சம். சத்தம் ஆகாசத்தின் அம்சம். ஆக இம்மூன்றும் வாயுவிற்கு காரண குணம், சுபாவ குணம், ஸ்பர்சம். இத்தனைகளிலும் சத்தை பகுத்தால் காணாமல் போகிறபடியினால் வாயு மித்தை. இப்படி வாயு மித்தை என்று அறிந்த பின் செய்காரியம் ஏது? வாயுவில் பத்தில் ஒன்றாய் கற்பிக்கப்பட்ட அக்னி மித்தை என்று காண வேண்டும். அக்னி உண்டென்கிறது சத்தின் அம்சம். சத்தை விட்டு பார்த்தால் இல்லாமல் போகிறது மாயையின் அம்சம். சத்தம் ஆகாசத்தின் அம்சம், ஸ்பரிசம் வாயுவின் அம்சம். ஆக காரண குணம் நான்கு, சுபாவ குணம் ரூபம். இத்தனையும் சத்தை தவிர வேறு அல்லவென்று காண்கிற காரியம் பண்ண வேண்டும். இப்படி அக்னியும் மித்தையை என்று அறிந்த பின் செய்காரியம் ஏது? அக்னிக்கு பத்தில் ஒன்று கற்பிதம் நீர், நீருக்கு கூட ஆறு குணம். நீருக்கு பத்தில் ஒன்று கற்பிதம் மண், மண்ணுக்கு வாசனையும் கூட ஏழு குணம். மண்ணில் பத்தில் ஒன்று கற்பிதம் பிரம்மாண்டம், பிரம்மாண்டத்தில் கற்பிதம் புவனங்கள், புவனத்தில் கற்பிதம் சரீரங்கள் என்று அறிந்து இத்தனைகளிலும் சத்தை விட்டு பார்த்தால் இவைகளுக்கு சொரூபமில்லாதபடியினாலும் சின்மாத்திரம் என்று காண்கிறதே செய்காரியம். இப்படி சர்வத்தையும் மாயா கற்பிதம் என்று அனாதரவு பண்ணினால் குற்றமில்லையோ? சாங்கியர், கணாதர், பௌத்தர் முதலான மதவாதிகளால் உலகத்திலுள்ள வேற்றுமை பல வித யுக்திகளால் எப்படி எப்படியெல்லாம் இருப்பதாக நினைக்கப்படுகிறதோ அது அப்படி அப்படியே இருக்கட்டும். அவர்களுக்கே வித குற்றமும் சம்பவிக்காத போது மாயா கற்பிதமாயிருக்கிற துவதத்தை அனாதரவு பண்ணி போட்டிருக்கிற நமக்கு பிரத்திய பாவம் பாயம் கொஞ்சமும் இல்லை.
இப்படி துவைதத்தை அனாதரவு பண்ணினால் பிரயோஜனம் ஏது? இரண்டாவதிலுள்ள அலட்சிய புத்தி நன்கு நிலைத்ததேயானால் இரண்டாவதற்றதில் புத்தி ஸ்திரமாக ஏற்படும். இப்படி சத்தையும் அசத்தையும் பிரித்தறிந்தால் ஜீவன் முக்தி எப்போது வரும்? இரண்டாவதிலுள்ள அலட்சிய புத்தி திடப்பட அறிந்த அன்றே இந்த மனிதன் ஜீவன் முக்தன், ஜீவித்திருக்கும் போதே உலக கட்டுகளிலிருந்து விடுபட்டவன் என்று சொல்லப்படுகிறான். தினந்தோறும் கற்ற அறிவு சொப்பனம் சுளுத்தி நிலைகளிலே மறைந்திருந்தாலும் விழித்தவுடன் கண்முன் நிற்கின்றார் போல பிராணன் போகிற மூர்ச்சையிலே கடைசி காலத்திலே மறந்திருந்தாலும் ஞானம் போகாது. பிராந்தியானது போய்விட்டது, அது மறுபடியும் கடைசி காலத்தில் ஏற்படாது. கடைசி காலம் என்பது அஞ்ஞானம் நாசமாகும் காலம் என்றும் அர்த்தம் உண்டு. சத்தையும் அசத்தையும் ஒன்றோடொன்று கலந்து ஒன்றாக பார்ப்பது எதுவோ அதனுடைய கடைசி காலம் அவ்விரண்டிற்கும் உள்ள வேற்றுமை அறிவதே ஆகும், வேறல்ல. இவ்வாறு அறிந்தவன் ஆரோக்கியத்துடன் உட்கார்ந்து கொண்டோ வியாதியினால் பீடிக்கப்பட்டு பூமியில் புரண்டு கொண்டோ உணர்வில்லாமலேயோ இவன் பிராணனை விடட்டும், எவ்விதத்திலும் அவனுக்கு பிராந்தி கிடையாது. இவ்வாறு கற்ற அறிவு பின்னை எதனால் போம்? வேதத்திற்கு மேற்பட்ட பிரமாணம் ஒன்று உண்டானால் அதனால் போகிறதே அல்லாமல் சுளுத்தி மூர்ச்சையிலே போகிறதல்ல. ஆகையினால் அத்துவித ஞானத்திற்கு ஒன்றினாலும் நாசமில்லை. ஆகையினால் இந்த பஞ்சபூத்த விவேகத்தை விசாரம் பண்ணி சகல பிரபஞ்சத்தையும் சின்மாத்திரமாய் கண்டு அத்துவித நிலை பெற்றவனை ஒரு மோகங்களும் கிட்டாதென்று பகவானும் கீதையிலே சொல்லியிருக்கிறார். தொடரும். ஓம்.